வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இவர் நடித்த படங்களிலே இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட் தான். அவர் காவல்துறை அதிகாரியா நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு, எல்லாமே சூப்பர். முக்கியமா சிபிஐ டிபார்ட்மெண்ட்ல, அதுவும் யூனிஃபார்ம் போடாம கலர் கலரா அவ்வளோ அழகா ட்ரிம்மா அந்த கதாபாத்திரம்னா அதுதான் கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி நடிச்ச ஒரு படம் வந்து தங்கச் சுரங்கம். ரொம்ப நடிகர் திலகம் தன்னுடைய பங்கை இந்த படத்துக்கு மிக சிறப்பாக அர்ப்பணிச்சிருப்பாரு. அந்த ஒரு பேசுற ஸ்டைல் அவ்வளவு சூப்பரா இருக்கும். சும்மா துரு துரு துருன்னு ஆக்டிவா அந்த தப்பு செய்யற கும்பலை பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிற ஸ்டெப் எல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கும். அப்படி நடிச்ச படம் தான் தங்க சுரங்கம். இந்த கிரேட் டி ஆர் ராமண்ணா, கதை சக்தி கிருஷ்ணசாமி, வசனங்களும் படத்துக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். முக்கியமா இந்த படத்துக்கு இசை வந்து மெல்லிசை மன்னர்கள் ஒருத்தர் டி கே ராமமூர்த்தி, அது ஒரு தனிச்சிறப்பு. அவ்வளவு பிரமாதமா மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல இன்வெஸ்டிகேஷன் பீரியட்ல அந்த கதைக்குள்ள நடக்கிற போது ஒரு நடனம் வரும், அற்புதமா இருக்கும். நடிகர் திலகம் பிச்சு பெடல் சொல்லுவாங்க, பின்னி பெடல் எடுத்து பிச்சு உதறி இருப்பாருன்னு அப்படி ஒரு ஸ்டெப்ஸ் போட்டிருப்பாரு நாகேஷ் அவர்கள். அவரும் சேர்ந்து இந்த படத்தை டான்ஸ் ஆடிப்பாரு. இதுல நடிகர்கள் மனோகர் வில்லன் மனோகர், அப்புறம் ஓஏ கே தேவர், அவரு சும்மா தன்னால முடிஞ்ச ஸ்டெப் சிறப்பா பண்ணிருப்பாரு. வெண்ணிற ஆடை நிர்மலா அவங்க பங்குக்கு சிறப்பா நட நடனம் ஆடிருப்பாங்க. ஏன் அதை சொல்றேன்னா, அப்போவே இதெல்லாம் ஸ்பெஷலா நம்ம தமிழ் சினிமாவில கொடுத்தாங்க. அதை கண்டிப்பா நம்ம பாராட்டு தெரிவிச்சாகணும் தெரிவிச்சாகணும். அப்படி வந்த பாட்டு நடனம் அந்த படத்துல தங்கச்சுரங்கம். படம் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு பர்மா ஒரு கலவரம், அது அங்க நடக்கிற போர்ல தப்பிச்சுட்டு வர மாதிரி ஒரு சீனு. கப்பல்ல ஒருத்தர் ஒருத்தர் பயணம் செய்ய கிளம்புவாங்க தாய்நாட்டுக்கு வர்ற மாதிரி. அப்போ ஒருத்தர் வயசானவர் வருவாரு. அவரு ஏறினோடனே அடுத்து லட்சுமி அவங்க சாதனை நடிகை, அவங்க வந்து ஒரு குழந்தைய கை குழந்தைய வச்சிருப்பாங்க. நான் போகலாம் பரவாயில்ல, என் குழந்தையா தாய்நாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டு ஆரோக்கியசாமி கதாபாத்திரம் பேர் அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் கரெக்டா அவர் பேர் சொல்லுவார். என் பேர் ஆரோக்கியசாமி சொல்லுவார், இவங்க அவங்க பேர் சொல்லுவாங்க. எப்படி நமக்கு தெரிஞ்சு போவோம், கண்டிப்பா இவங்க ஃபியூச்சர்ல மீட் பண்ணுவாங்கன்னு ஒரு கோடு ஒரு கியூ கொடுக்குற மாதிரி அவர் குழந்தைய எடுத்துன்னு தாய்நாட்டுக்கு வந்துருவாரு. அதோட கட்டு அப்புறம் டைட்டில் வரும். அது முடிஞ்ச உடனே நேராக ஓப்பனிங் அந்த கதைக்குள்ள வந்துட உடனே தேடிட்டு வருவாங்க. தன் பையனை தேடி வரும்போது ஒரு இடத்துல பாக்குற மாதிரி. அப்போ ஓப்பனிங் சீன்ல வருவார் பாருங்க ஹீரோ, உங்க மகன் எப்படி வராரு பாருங்க, ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்காரு சொன்ன உடனே நடிகர் திலகம் அவர்கள் வருவாரு. ராஜன் கதாபாத்திரம் பேரு. பிளைட் சூப்பரா காட்டுவாங்க. வந்து நிக்க லேண்ட் ஆகும், அழகா டோர் ஓப்பன் ஆகும், சும்மா கேப் போட்டுட்டு அந்த கலர் ட்ரெஸ் இருக்கும், அப்படி இருக்கும். அப்படி வந்து இறங்குவாரு. இறங்கி கிராமத்துக்கு வரும்போது வழக்கம் போல இன்ட்ரோ சாங் ஒரு பாட்டு, நாம் பிறந்த நாட்டில் அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட், பாடிய பாட்டு. வந்த உடனே ஆஹ் அம்மா அப்பயே இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருவாங்க அந்த ஃபாதர் ஃபாதர் கேரக்டர் ஆரோக்கியசாமி, இவங்க தான் உங்க அம்மா, என்னுடைய கடமை நான் சிறப்பாக முடித்த உடனே அப்போ வர்ற வசனங்கள் எல்லாமே நம்ம இதயத்தை தொடும்போது அந்த பாசம்னா என்ன, அன்புனா என்ன, சேவை செய்யணும், ஒருத்தர் கஷ்டப்படுவ உதவி செய்யணும், இந்த பா இந்த பாக்கியத்தை கடவுளிடம் கொடுத்தாரு, ரொம்ப சந்தோஷம். அப்படி வளர்ந்த பையன் இன்னைக்கு நாட்டுக்கு சேவை செய்ய வந்திருக்கான், அது ஒரு சந்தோஷம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட அந்த பையனை ஒப்படைக்கிறேன், இதுவும் ஒரு சந்தோஷம். அப்படி அவ்வளோ நமக்கு வந்து மகிழ்ச்சி கடலை நம்மளை மூழ்க வைப்பாங்க. நம்ம சினிமா பவர், அந்த தமிழ் சினிமா பவர், அந்த வசனங்கள் நம்மளை அவ்வளோ சிறப்பா நம்மளை வந்து கதைக்குள்ள நான் உள்ள அழிச்சம் போற மாதிரி அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த சீனு. அது முடிஞ்ச உடனே இவர் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்க மாதிரி போகும். அடுத்த கட்டு ஒரு ஐயாபிகள் உயர் அதிகாரி அழைப்பார், எம்ஏஜர் சுந்தரராஜ் அவர்கள். அவரும் தன்னுடைய கதாபாத்திரம் மிக சிறப்பாக பண்ணியிருப்பாரு. நம்ம நாட்டுல ஒரு விஷயம் இப்ப ரொம்ப கஷ்டமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு என்ன சார், போலி தங்கம் வந்து இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்ற மார்க்கெட்டே டவுன் ஆகுது, இந்திய நாட்டுக்கே ஒரு பெரிய அவமானம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமா அந்த கொள்ளை கொடுத்த பிடிக்கணும், அந்த பொறுப்பு நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு நடிகர் ரொம்ப கௌரவமா, இது என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த கொள்ளை கூட்டத்தை நான் கண்டுபிடிக்கிறேன், நம்ம நாட்டுக்கு பேரை காப்பாத்துறேன், எல்லாருக்கும் அது பிரச்சனை தானே, அதெல்லாம் நான் சரி பண்ண சொல்லிட்டு அந்த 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 ஒரு அந்த வழக்கை எடுத்துட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன் இறங்குவார். அங்க கட்டு அடுத்து ஒரு கிராமம், அங்க ஒரு திருவிழா ஆரம்பிப்பாங்க. அங்கதான் நாகேஷ் சார் அறிமுகமாவாங்க. நகைச்சுவை கேரக்டர் மாதிரி தான் ஆரம்பிக்கும். நிச்சயமா தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க நிச்சயமா அதை கண்டுபிடிக்க முடியாது. அதுல ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. வெண்ணிற ஆடை நிர்மலா அவங்க தங்கச்சியா நடிச்சுட்டு அந்த கதாபாத்திரம் டிராவல் பண்ண ஒரு பாட்டு வரும். அங்க இவங்க வந்து இந்த கேரக்டர் ஒண்ணு சேரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வரலட்சுமி அவங்க வந்து வேண்டிட்டு இருப்பாங்க, என் பையன் கிடைச்சிட்டா நான் அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு காணிக்கை செலுத்துறேன் ஒரு வேண்டுதல் சொல்லிட்டு அங்கதான் என்னால ஒண்ணு சேர மாதிரி. அப்ப வர்ற பாட்டு நல்லா இருக்கும், டான்ஸ் சும்மா கலக்கி இருப்பாங்க எல்லாருமே, அவ்வளவு டான்ஸ் ஆடுவாங்க. முடிஞ்ச உடனே ஒரு ஆபத்து வரும், அந்த ஆபத்துல தப்பிக்க முடியும். பாட்டுக்கு முதல்ல ஒரு ஆபத்து வரும். நடிகர் திலகம் அந்த போலீஸ் கேரக்டர் இல்லையா, அவர் வந்து கொலை பண்றதுக்கு ஒரு கும்பல் ட்ரை பண்ணும்போது இவங்க தான் காப்பாற்றுவாங்க. உடனே அவங்க அம்மா சென்டிமெண்ட் வந்து நீ என் பையனை காப்பாத்திட்டு உன்னை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு உடனே அது உள்ள ஒரு பாண்டிங், ஒரு கனெக்ஷன் வரும். பாட்டு முடிஞ்ச உடனே இவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஒரு சின்ன ஒரு பரிசு கொடுப்பாங்க. பரிசுல வந்து வெத்தலை பாக்கு அந்த புடவெல்லாம் வச்சு கொடுத்த உடனே அப்பயே நம்ம புரிஞ்சிடும் இவங்க ஏதோ சென்டிமெண்டா பேச போறாங்கன்னு. அதே மாதிரி நாகேஷ் கிட்ட பேசுவாங்க. முதல்ல நாகேஷ் ஒத்துக்க மாட்டாரு. அப்புறம் வேற வழி இல்லம்மா, என் பொண்ணுக்கு இதை விட வேற என் தங்கச்சி எங்க இடம் கிடைக்கும், அந்த கழுதை இங்கேயே வந்து வாழட்டும்னு காமெடியா சொல்லிட்டு போவாங்க. நடிகர் திலகம் ஒத்துக்காம ஏம்மா அவசரப்பட்டீங்க, நான் இங்க பெரிய பொறுப்புல இருக்கேன், அதை முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் என் கல்யாணம்னு ஃபாதர் வருவாரு, அட்வைஸ் பண்ணுவாங்க. சென்டிமெண்ட், கல்யாணத்துக்கு ஒத்துக்கல என்ன சொல்லுவாங்களோ சொல்லுவாங்க. அந்த சீன் அப்படியே கட் ஆகும். இன்வெஸ்டிகேஷன் கிளம்புவாரு. போலீஸ் ஸ்டேஷன் அந்த ஆபீஸ்ல சூப்பரா ஒரு விஷயத்தை காட்டுவாங்க சார். ப்ரொஜெக்டர் அழகா ஒரு ஸ்கிரீன் ஸ்லைட்ல போட்டு ஒவ்வொரு போட்டோவை காமிச்சு இவன் யாரு, இவன் யாரு, இவன் யாரு, அங்கேயே அந்த கதாபாத்திரம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா டெவலப் ஆகும். அதுல பாரதி அவங்க கேரக்டர் அதுல வரும். அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம் மாதிரி ஒரு விஷயம் வரும். இவர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் கண்டுபிடிக்க புறப்படும் போது கட் பண்ணி வில்லன் குரூப்பை காட்டுவாங்க. அங்க ஒரு டாக்டர் ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி, ஏன்னா அவர் தான் தங்கத்தை உருவாக்குற ஒரு ஃபார்முலா ஒரு கோடு வச்சிருப்பாரு. அவர் கண் சொல்லி தர மாட்டார் வில்லனுக்கு, ஏன்னா வில்லன் தப்பு பண்ணுவான் தெரிஞ்சு நான் சொல்லவே மாட்டேன். அவர் கொடுமைப்படுத்துற சீன் போகும். அந்த சீன் அங்க கட் ஆகும். ஒரு டாக்டர் அது உதவி செய்யற மாதிரி வரும். அந்த டாக்டர் மேல சந்தேகம் வந்து நடிகத்துல கதாபாத்திரம் அந்த டாக்டர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கும் போகும்போது அவர் ஒத்துக்க மாட்டாரு. நான் அந்த மாதிரிலாம் பண்ணல, கடைசி சான்ஸ் உங்களுக்கு, நீங்க ஒத்துக்கிட்டா எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு விசிட்டிங் கார்டு ஒரு நம்பர், அந்த தன்னுடைய கான்டாக்ட் நம்பர் ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துட்டு வந்துருவாரு. கிண்டி ரேஸ் கோர்ஸ் சூப்பரா காட்டுவாங்க. அந்த காலத்துல இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு எனக்கு. எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நான் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து பவர்ஃபுல்லா பிரைட்டா அவ்வளோ நம்ம கிண்டி ரேஸ் கோர்ஸ் அப்ப எப்படி இருக்குன்ற மாதிரி அது ஒரு ஆச்சரியம் தானே அப்படி இருக்கும். உட்காந்து எல்லாரும் அந்த அந்த ஜெயிக்கிற குதிரையை இது பண்றது. அதுல வந்து இவங்க கேரக்டர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க குதிரை தோத்துருன்னு வருத்தப்பட்டு வரும்போது வில்லன் மனோகர் என்ட்ரி, இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. டாக்டர் அங்க வருவாரு. இவங்க சந்திக்கிற இடம் தான் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. டாக்டர் மனசு மாதிரி தெரிஞ்சிட்ட மாதிரி வந்து பாக்குறதுக்குள்ள மனோகர் பார்த்த உடனே அப்படி எடுத்து அப்படின்னு ஊதுவாரு. இருக்கும்போது முதல்ல ஷாக்கா இருந்தது. பார்த்தா அது இன்ஜெக்ஷன், உங்க கழுத்துல கரெக்டா வந்து பாயும், டாக்டர் அவுட்டு. அதுலயே ஒரு கிரைம், ஒரு த்ரில்லிங் நம்ம கண்டிப்பா வந்துடும் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களுக்கு. வேற வழி இல்லை, செத்துட்டான் டாக்டர்னு நடிகர் சேஸ் பண்ணிட்டு போவாரு. பாரதி கேரக்டர் என்ட்ரி ஆகும். அவங்களுக்குள்ள நடக்கிற ஓக்கலாம் அந்த சீன்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். லாட்ஜுக்கு வரது, அங்க வில்லன் வந்து அட்டாக் பண்றது, இவங்க கொண்டு ஃபைட் பண்றது, ஒரு வார்த்தை சண்டை, செல்லமா சினுங்கள், இதெல்லாம் வரும். இப்படி போகும்போது ஆனா பாரதிக்கு தெரியாது யார் நல்லவன் யார் கெட்டவன், இவங்களுக்கும் தெரியாது பாரதி நல்ல பொண்ணா இல்லைன்னு. அந்த கதாபாத்திரமும் சந்தேகம் வரும். போகும்போது அடுத்த வெண்ணிற டைம்ல அங்க வருவாங்க. ஏன்னா நடிகர் கவர் அந்த ஒரு கனெக்ஷன் வரணும்னு சொல்லிட்டு அவங்களை இவங்களை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு வருவாரு. பார்த்தா அங்க ட்விஸ்டா இருக்கும். வெண்ணிற டைம்ல கட்டி போட்டு அவங்க தப்பிச்சிருவாங்க அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. அதுவே ரொம்ப ஷாக்கா இருக்கும். அதுக்கு அடுத்த சீன்லாம் நமக்கு உண்மை அதிர்ச்சி தான். பார்த்தா வெண்ணிற ஆடை நிர்மலா தான் வில்லு வில்லு வில்லன் குரூப் வில்லி, இவங்க நல்லவங்க. இப்படிதான் கதை மாறும். ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தது இருக்கும் எல்லாருக்குமே. நாகேஸ்வரம் பாத்தீங்கன்னா வில்லன்கள் கூட்டம் தான், ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி கிடையாது. அது ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பார் டைரக்டர், அதுதான் அங்க திறமை. நாகேஷை பத்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டு அவன் உன் தங்கச்சி இல்ல, யார் உண்மையை சொல்லணும்னு அவர் வழக்கம் போல காமெடி பண்ணிட்டு பேசிட்டு பயந்துட்டு ஒத்துப்பாரு. ஒரு அடி அடிப்பி ஒரு ஆக்ஷனை பண்ணுவாரு. அதுக்கு பயந்துட்டு நான் தாங்க மாட்டேன் சார், நீங்க சும்மா எல்லாத்துக்கும் அடிக்கிறீங்க, உண்மையை சொல்ல அடிக்கிறீங்க, பொய் சொல்ல அடிக்கிறீங்க, பயமா இருக்கு சொல்லிட்டு உண்மையை சொல்லுவாரு. அப்போ விட்டு ஒரு பிளே பண்ண சொல்லுவாரு, நீ அப்படியே போ, நான் மத்ததை பாத்துக்கிறேன்னு. வில்லன்கள் கூட்டத்துல எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எல்லாம் கண்டுபிடிச்ச உடனே கடைசியில பாரதி நல்லவங்க, வெண்ணிற வில்லி குரூப் வில்லன் குரூப் தெரிஞ்ச உடனே அங்க ஒரு விஷயம் போகும். அங்கிருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, அது இன்ட்ரெஸ்டிங் சூப்பரா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல ஒண்ணு சொன்னோம் இல்லையா, டாக்டர் குடும்பப்படுத்துவாங்க. அந்த டாக்டர் என்ன, பாரதி அவங்க அப்பா. அங்க அழகா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. எல்லாம் வீட்டு வீட்டுக்கு வந்துட்டா அம்மாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது, அவங்களுக்கு ஷாக் ஆகும். நீ பார்த்த மருமக அவதான் கெட்டவ, இவன் நல்லவன் சொன்னோடனே இவங்களுக்குள்ள ஒரு லவ். அப்போ ஒரு அழகான பாட்டு சூப்பரா இருக்கும், அதுவும் ஹிட்டு தான். கிணத்துக்குள்ள உட்காந்துருக்கும் போது சந்தன குடம்னு ஆரம்பிக்கிற பாட்டு சூப்பர் ஹிட்டு. இப்படி போகும்போது வில்லன் சும்மா இருப்பானா, அவன் மறுபடியும் அழகா காட்ட ஆரம்பிப்பான். இவர் முதல்ல வந்து மாட்டிப்பாரு. அப்பதான் அந்த டான்ஸ் சொன்னேன் இல்லையா, வில்லன் குரூப்ல மாட்டிட்டு ஒரு டான்ஸ் சூப்பரா நடக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இருக்கும். ஸ்பெஷல் கெஸ்ட் வந்துருக்காருன்னு இவர் நடிகர் திலகம் அட்டன் பண்ற மாதிரி அங்கிருந்து சில விஷயம் நடக்கும். அந்த வில்லன் யாருன்னா ஓஏ கே தேவர், சிறந்த நடிகர், தன் குரலால் கம்பீரமா அப்படி நிற்பார் இல்லையா எப்பவுமே, அவர் தான். அவர் பையன்ற பேர்ல ஒரு புனைப்பெயர், அது ஒரு வில்லனுக்கு பேர் சொல்லக்கூடாத ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வச்சிருப்பாரு. அது சொல்லும் போதே சமாட்டா இருக்கும். ஒயர்லெஸ் எல்லாம் இவங்க பேசுவாங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் படத்துல. பேசுன உடனே எல்லாம் கவலை இல்லை, நான் கடமையை செய்யணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஆக்ஷன் சீன் நடக்கும். அப்புறம் பார்த்தா ஒரு எல்லாம் பிளான் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ண போறதுல ஒரு வண்டி வரும். அந்த வண்டியில அவர் வராம ஒரு கழுதி அனுப்பிச்சு வைப்பாரு. அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா இவங்க தப்பிக்கும் போது பர்ஸ் விட்டுட்டு போயிடுவாங்க. பர்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ பண்ண வெளில ஷாக் ஆகிற மாதிரி. படம் விஷயம் தெரிஞ்சவங்க கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிருக்கும், புரிஞ்சிருக்கும். யாரான்னா இவரு அம்மாவும் பையனும் தாய்நாட்டுக்கு வராங்க இல்லையா, அப்ப அவங்க அப்பாவை காட்ட மாட்டாங்க. அந்த அப்பா சீன் தான் ஒரு வரும், அவர் தான் வில்லன் அப்படின்னு உடனே இன்னும் நமக்கு கொஞ்சம் லைட்டா எதிர்பார்த்தது இல்லையா எதிர்பார்க்கலையான ஒரு ஷாக்கும் வரும், ஒரு சலிப்பு வரும். அப்படி நடந்த விஷயம். கடைசியில அம்மா தான் வந்து அப்பாவை காப்பாற்ற வந்து அம்மா உணர்ந்து வில்லனை எப்படி காட்டி கொடுக்குறாங்க, வில்லனை எப்படி அரெஸ்ட் பண்றாங்கன்னா படத்தோட சூப்பரா முடிச்சிருப்பாங்க. தங்க சுரங்கம் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத ஒரு படம். இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு முன்ன கார்ல சேசிங் போகும்போது இவங்க ரெண்டு பேரும் மாட்டிப்பாங்க. சகதியில பாரதி விழுந்த உடனே ரெண்டு பேருமே கேம் ஆடிட்டு அப்போ ஒரு சாங் வரும், அதுவும் சூப்பரா இருக்கும். இப்படி பாடலும் இனிமையா அமைஞ்ச படம் தங்க சுரங்கம்.